அதாவது யாருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை வரும் அப்படின்னா, இந்த ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படுறாங்கள அவங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இருக்கும். எளிமையாக வாழணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை வராது. எளிமையான வாழ்க்கை தான் சரி. ஆடம்பரமாக வாழ்ந்தால் அது தவறான வாழ்க்கை, நோயாளியாக மாறிடுவோம், சோம்பேறியாக மாறிடுவோம், ஒரு பண்பு இல்லாதவர்களாக மாறிவிடுவோம். நம்ம வேலையை நாம தான் செய்யணும். இப்போ ஒரு ப ஆடம்பரம் பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, எல்லா வேலையும் மற்றவங்க தான் செய்வாங்க. அப்போ வீடுன்னு வந்தால் அவங்க ஒரு சோம்பேறியாக தான் இருப்பாங்க. அப்போ வந்து ஆக வந்து அந்த வாழ்க்கை சரி கிடையாது, அதில் வந்து நியாயம் கிடையாது. அப்போ எளிமையாக தான் வாழணும், அதுவும் இயற்கையோடு இணைஞ்சு வாழணும். குடிசைகளில் அல்லது எளிமையாக ரொம்ப எளிமையாக வாழணும். குடிசையில் வாழணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வாழும்போது அந்த குடிசையை நம்மளால் உருவாக்க முடியும். எளிமையான வாழ்க்கையை யாராலையும் உருவாக்க முடியும், எப்போதும் உருவாக்க முடியும். அது எளிமையான வாழ்க்கை தான் சரி. அந்த வாழ்க்கையை நம்மளால் உருவாக்க முடியும். அது ஒன்றும் ஆடம்பரமான வாழ்க்கை தான் நம்மளால் உருவாக்க முடியாது. நான் எனக்கு பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்னா அந்த வாழ்க்கையை உருவாக்குறதுக்கு நாம் கடினமாக போராடணும், பயங்கரமாக முயற்சி பண்ணணும். அப்போ தான் நான் கடவுளை வேண்டுறேன். என்னால் எனக்கு பிடிச்ச வாழ்க்கை எளிமையானது தான். குடிசையில் வாழ்கிற வாழ்க்கை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, விவசாயம் செய்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு, இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நானே உருவாக்கி உருவாக்கி கொள்ள முடியும்னா நான் எதுக்கு கடவுளை வேண்ட போகிறேன்? எனக்கு பிடிச்ச வாழ்க்கை இதுதான், நான் எப்போவுமே இந்த வாழ்க்கை தான் வாழணும், இந்த எளிமையான வாழ்க்கை தான் வாழணும், இயற்கையோடு இணைஞ்சு நான் ஒரு குடிசையில் வசிக்கணும். இந்த இந்த குடிசையில் வசிக்கிற இந்த இயற்கையோடு இணைந்த இந்த வாழ்க்கைங்கிறது வந்து என்னால் எப்போ வேணாலும் உருவாக்கி கொள்ள முடியும். எதிர்காலத்துலேயும் நான் இப்படி தான் வாழணும், இது என்றைக்கும் மாறக்கூடாது. எனது பிள்ளைகளும் இதைத்தான் இதை இந்த வாழ்க்கை எனது பிள்ளைகளுக்கும் இந்த எளிமையான வாழ்க்கை தான் கிடைக்கணும். அப்போ இதுதான் சரி. உறவுகளோடு எப்பவும் குடும்பமாக ஒன்றா இருக்கணும், அன்பு பாசம்னு. ஆடம்பரமாக வாழ்வது வாழணும் அப்படின்னா உறவுகளோடு இருக்க முடியாது. இப்போ ஆடம்பரமாக வாழ்வதற்கு நிறைய பணம் தேவை. அந்த பணத்தை தேடி நான் அலைவேன். அப்போ என் உறவுகளோட உறவுகளை விட நான் பிரிஞ்சிருவேன். அன்பு பாசம்ங்கிறது எனக்கு எல்லாம் போயிடும். நான் ஆடம்பரமாக வாழ்வதற்காக பணத்தை தேடி நாடோடித்தனமாக வாழும்போது அலையும் போது எனக்கு நிறைய வாகன விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அப்போ அது அச்சம், அது வந்து அது ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையே கிடையாது. நிலையாக ஒரு ஊரில் வசிக்கணும். நான் பணத்தை தேடி வெளி வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அலையக்கூடாது, அது ஆபத்தானது. அது உறவுகளையும் பிரிஞ்சிருவேன். அப்படி வெளியூர்களுக்கு போயிட்டு வர்றதும் ஆபத்தானது. அப்போ நான் ஏமாற்றப்படுவேன். ஒவ்வொரு நாளும் உறவுகளோடு நான் வாழணும், குடும்பத்தோட குடும்பத்தினரோடு வாழணும், குழந்தைகளோட மனைவியோட கணவனோட வாழணும். அப்போ எளிமையாக வாழணும். அப்போ எளிமையான வாழ்க்கை தான் சரி. அப்போ இந்த வாழ்க்கை தான் எனக்கு எப்போவுமே கிடைக்கணும். எனது பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் எனக்கு கிடைக்கணும். எது எனக்கு கிடைக்கணுமோ, எது என்ன எந்த வாழ்க்கை எனக்கு சிறப்பாக தோன்றுகிறதோ அந்த வாழ்க்கையை என்னாலும் உருவாக்க முடியும், என் பிள்ளைகளாலும் உருவாக்க முடியும், என் பேர பிள்ளைகளாலும் உருவாக்க முடியும், எல்லோராலும் உருவாக்க முடியும், ஈஸியாக உருவாக்க முடியும். அப்படி இருக்கும்போது எனக்கு எதுக்கு கடவுள்? நான் எதற்காக கடவுளை வேண்ட வேண்டும்? எனக்கு தேவையானதை நானே உருவாக்கி கொள்ள முடியும் தானே. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு கடவுளை வேண்டணும்?
நீ ஏன் கடவுளை வேண்டுற அப்படின்னா, நீ ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படுற. நீ இப்போ ஒருவேளை நடுத்தர வர்க்கத்தினராக இருக்கிற அல்லது ஏழையாக இருக்கிற, நீ பணக்காரராக வாழணும்னு ஆசைப்படுற, அதனால நீ கடவுளை வேண்டுற. நீ உருவ நீ விரும்புகிற வாழ்க்கையை உன்னால் உருவாக்குறது க உருவாக்க முடியுமாங்கிற சந்தேகம் உனக்கு இருக்குது. நீ ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படுற, ஆடம்பரமான வாழ்க்கைக்காக நீ பணத்தை தேடி அங்கங்கன்னு ஓடுற. உன் பிள்ளைகளும் ஓடுறாங்க, உன் பிள்ளைகளும் ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிறாங்க நினைக்கிற நீ. உன் பிள்ளைகளும் பணத்தை தேடி உலகம் முழுக்க ஓடுறாங்க, ஊர் ஊராக போகிறாங்க, நாடோடிகளாக வாழ்கிறாங்க படிப்பிற்காக, தொழிலுக்காக. அப்போது உன் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கணும். உங்களை விட்டு பிரிஞ்சு பிள்ளைகள் எங்கெல்லாம் அவங்க பாதுகாப்பாக இருக்கணும், நாமளும் பாதுகாப்பாக இருக்கணும், அவங்களுக்காக நாமளும் பாதுகாப்பாக இருக்கணும். ஒரு பாதுகாப்பற்ற வாழ்க்கை வாழும்போது தான், நீ ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படும் போது தான் அந்த வாழ்க்கை அவ்வளோ ஈஸி சாதாரணம் கிடையாது. அதை போராடினா தான் அடைய முடியும். அடைய முடியுமாங்கிற சந்தேகமே உனக்கு இருக்குது. அப்போ தான் நீ கடவுளை வேண்டுற. அப்போ நீ பாதுகாப்பாக வாழ்கிறப்பா, உனக்கு எந்த அச்சுறுத்தலுமே கிடையாது. நீ ஒரு கிராமத்தில் இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிற, விவசாயம் பார்க்குற, தோட்டத்தில் போய் விவசாயம் பார்க்குற, வீட்டுக்கு வர குடும்பம் எல்லாருமே விவசாயம் பார்க்குறாங்க, மனைவியும் விவசாயம் பார்க்குறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு நிலம், உனக்குன்னு ஒரு நிலம் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஏக்கர் நிலம், உனக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம். அப்புறம் நீ குடிசையில் ஒரு வாழ்கிற, உன் குடிசையை நீனே கட்டிக்க முடியும், உன் மனைவி மனைவியோட குடிசையை அவங்களே கட்டிப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த அப்போ இந்த வாழ்க்கை தான் சரி, இந்த வாழ்க்கை தான் நான் வந்து உறவுகளோடு இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. நான் உழைக்கிறேன், உடல் உழைக்கிறேன், என் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த வாழ்க்கை தான் காரணம். ஆக இந்த எளிமையான வாழ்க்கை என்னால் எளிதாக, என்னாலையும் என்னை சார்ந்தவர்களாலையும் எனது உதவி இல்லாமலேயே உருவாக்கி கொள்ள முடியும், இந்த குடிசை கட்டிக்க முடியும். அப்போ நான் அப்போ என்னால் உருவாக்கி கொள்ள முடிய கூடிய இந்த சரியான வாழ்க்கை, இதுதான் சரியான வாழ்க்கை. என் பிள்ளைகளுக்கும் என் சந்ததிகளுக்கும் இதுதான் கிடைக்கணும் அப்படின்னா அப்படிப்பட்ட வாழ்க்கையை என்னால் உருவாக்கி கொள்ள முடியும், அவங்களாலையும் உருவாக்கி கொள்ள முடியும், ரொம்ப எளிது அப்படின்னா அந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை மாறவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எதுக்காக கடவுளை வேண்டணுங்கிறேன்? கடவுளை என்னத்துக்கு வேண்டணும்? அப்போ மாற்றத்தை விரும்புகிறவங்க தான் கடவுளை வேண்டுறாங்க. மாற்றத்தை அந்த எளிமையான வாழ்க்கை தான் அடிப்படையாக. எல்லாருமே நம்ம எளிமையாக தான் வாழ்ந்தோம். ஆடம்பரமாக வாழும்போது தான் அந்த ஆடம்பரமான வாழ்க்கை கடினமாக இருக்குது, பாதுகாப்பற்றதாக இருக்குது. அதை நோக்கி அதை அடைவது சிரமமாக இருக்குது. பா அதை அடைவதற்காக நாடோடிகளாக நம்ம அலைகிறோம் பணத்தை தேடி, அது பாதுகாப்பற்றதாக இருக்குது. அதனால நம்ம எந்த எதுவும் ஆயிடக்கூடாது, பணத்தை தேடி அலைகிற இந்த உறவுகள் உறவுகளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, பிள்ளைகளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அப்புறம் ஆடம்பரமாக வாழணும், இந்த எளிமையாக அந்த குடிசையிலே வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது. நான் பணக்காரராகணும், பணம் நிறைய வரணும், என் பிள்ளைகளுக்கு அது கிடைக்கணும் இது கிடைக்கணும் அப்படின்னு இந்த பேராசை இருக்குல்ல, ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை இருக்குல்ல, அதற்காக நீ ஒரு பாதுகாப்பற்ற ஒரு வாழ்க்கை வாழ்கிறல்ல, பணத்தை தேடி அங்கங்கே போகிறல்ல, இதுதான் வந்து நீ கடவுளை வணங்குவதற்கு காரணமாக இருக்குது. எளிமையாக வாழ்ந்துட்டேன்னா உனக்கு கடவுள் நம்பிக்கைங்கிற அந்த மூட நம்பிக்கை இருக்குல்ல, மூட மூடத்தனமான கடவுள் நம்பிக்கை வராது. கடவுள் நம்பிக்கை இருக்கணும், ஆனால் எதை நீ கடவுளாக நம்புகிற? மூடத்தனமான கடவுள் நம்பிக்கை என்பது உன்னிடம் இருக்காது. அறிவுபூர்வமான கடவுள் நம்பிக்கை இருக்கணும். எது கடவுள்?
அப்படின்னா யார் இல்லைன்னா உன்னால் வாழ முடியாதோ, யாருடைய உதவி நீ வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறதோ, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறதோ அவங்க தான் கடவுள். இப்போ அம்மா அப்பா உனக்கு ஒரு அம்மா அப்பா தான் கடவுள். அது மாதிரி வந்து இந்த காற்று இல்லைன்னா நீ உயிர் வாழ முடியாது. அப்போ இந்த இயற்கையை பார்க்கும்போதே நீ கடவுளாக பார்க்கணும். கா இந்த கடவுளை நம்மளால் பார்க்க முடியும், உணர முடியும், கடவுள்கிட்ட பேச முடியும். உனது அம்மா அப்பா தான் உனக்கு கடவுள்னா நீ உன் அம்மா அப்பாட்ட பேச முடியும், வாக்குவாதம் பண்ண முடியும், சண்டை போட முடியும். பே பாருங்கள், நாம் பே அப்போ கடவுளுங்கிறவர் நம்மளால் பார்க்க முடியும். இதுதான் அறிவுபூர்வமான கடவுள்னா என்னன்னு கேட்குறாங்க. இது வரைக்கும் கடவுளை பார்த்தியா இல்லையான்னு தானே கேட்குறாங்க. நீ என்னைக்காவது கடவுளை பார்த்துருக்கியா அப்படின்னு தானே கேட்குறாங்க. அப்படின்னா பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க, நான் பார்த்தா தான் நம்புவேங்கிறாங்க. அப்போ நீ எதை பார்க்குறியோ அதில் அங்கே கடவுளை தேடு, அங்கே கடவுளை தேடு. கடவுள்னா நீ சி நான் சிவனை சிவன் தான் கடவுள், அல்லா தான் கடவுள், இயேசு தான் கடவுள், அவங்க நேரில் நான் பார்த்தா தான் கடவுள்னு நான் நம்புவேன்னு நீ சொல்கிற. இங்கே என்ன நடக்குதுன்னா அல்லா தான் கடவுள், இயேசு தான் கடவுள், புத்தர் தான் கடவுள், சிவன் தான் கடவுள், ராமன் தான் கடவுள்னு சொல்கிறாங்க. அப்போது இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு, இவங்களெல்லாம் நீ நேரில் பார்த்துருக்கியா, இவங்க தான் கடவுள்னா இவங்கள நான் நேரில் பார்த்தா தான் கடவுள் இருக்காருன்னு நான் நம்புவேன்னு நீ சொல்கிற. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ யாரை நேரில் பார்க்குறியோ, பார்க்க முடிகிறதோ அவர்களை அவர்களிடம் நீ கடவுளை தேடு, அவர்களை நீ கடவுள்னு நம்பு. நீ பார்க்குறவங்கள கடவுளாக பாரு. கடவுள்னு நீ சொல்லிட்டு ஒரு ஆளை சொல்கிற, அவங்கள நான் நேரில் பார்த்தா தான் கடவுள் இருக்குன்னு நீ நம்புறல, அது என்றைக்குமே நடக்காது. அவங்க என்றைக்குமே வரமாட்டாங்க. சிவனோ அல்லாவோ இயேசுவோ புத்தரோ யாரும் வரப்போகிறது கிடையாது. அப்படின்னா நீ யாரையெல்லாம் பார்க்குறியோ அவங்கக்கிட்ட கடவுளை பாரு. உன் அம்மா கிட்ட கடவுளை பாரு, உன் அம்மாவை கடவுளாக பாரு, அவங்க காலை தொட்டு கும்பிடு. உன் அப்பாவை நீ கடவுளாக பாரு, அவங்க காலை தொட்டு கும்பிடு. இந்த இயற்கை தண்ணி இல்லைன்னா நீ செத்து போயிடுவ, காற்று இல்லைன்னா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மேலே நீ உயிர் வாழ முடியாது. அந்த காற்றை கடவுளாக பாரு, இயற்கையை கடவுளாக பாரு. மழை பெஞ்சா கையெடுத்து கும்பிடு, இந்த தண்ணீரை கும்பிடு, தினம் தினம் கும்பிடு, இந்த இயற்கையை பார்த்து கும்பிடு, இந்த சூரியனை பார்த்து கும்பிடு. இந்த சூரியன் இல்லைன்னா என்ன ஆகும்? நம்ம உயிர் வாழவே முடியாது. ஆற்றல், நமக்கான ஆற்றலை சூரியன் தான் கொடுக்குது. ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அதான் கொடுக்குது. இந்த பசுமை இல்லாமல் போயிடும். அப்போ இந்த சூரியனை கையெடுத்து கும்பிடு. இதுதான் அறிவுபூர்வமான கடவுள். அப்போ நீ இந்த நீ கடவுளை பார்க்க முடியும். கடவுள் இந்த சூரியன் தான் கடவுள்னா அந்த சூரியனை பார்க்க முடியும். காற்று தான் கடவுள்னா அதை உணர முடியும் உன்னால். அப்போ இதை விட வேற என்ன, இந்த அல்லாவோ இயேசுவோ புத்தரோ இதே ராமனோ இவங்கெல்லாம் இல்லாமலே மனிதர்கள் உயிர் வாழ்ந்தாங்க. இடையில தான் வந்துச்சு இது. அப்போல்லாம் மனிதர்கள் உயிர் வாழ்ந்தாங்க, உயிர் வாழ்ந்துட்டு தான் இருந்தாங்க. கற்காலம், கற்காலங்கிறது எப்போ? உலோகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கற்காலம் தான். அப்படின்னா உலோகங்கள் கண்டுபிடிச்சா அஞ்சாயிரம் வருஷம்தான் ஆகுது. அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் தமிழ்நாட்டில் இரும்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதற்கு முன்பு உலோகங்களே இல்லை, அதெல்லாம் கற்காலம். கற்காலத்தில் புத்த பள்ளிக்கூடம் புத்தகங்கள் எதுவுமே கிடையாது. அப்போவே வந்து என்ன இருக்குது, அப்போவே ம அப்போ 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 வந்து உங்களுக்கு வந்து இந்த உலகம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் புத்தர் இயேசுலாம் வர்றாங்க. அதுக்கு முன்னாடி மனிதர்கள் லட்ச ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கட இந்த மாதிரியான இயேசு அல்லாஹ் யாருமே இல்லாமல்.
அப்போ எது இருந்துச்சு? காற்று இருந்தது, நீர் இருந்தது. லட்சக்கணக்கான ஆண்டுகளாக மனித கடவுளோடு தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். காற்று இருந்தது, நீர் இருந்தது, உணவு இருந்தது. உணவு இல்லைன்னா வாயிர வாழ முடியாது. அம்மா, பெரியவர்கள், உறவுகள், மனிதர்கள் இவங்கெல்லாம் இருந்து பிள்ளை ஒரு பிள்ளையை வந்து பாதுகாக்கிறாங்கல்ல. அப்போ அவங்க கடவுள் இல்லையா? அப்போ நீ கடவுளை நேராக பார்க்குற, நம்பு. நீ பார்க்குறவங்கள கடவுளாக பாரு. நான் கடவுளை நேராக பார்க்கணும் அப்போ தான் நம்புன்னு சொல்லாத. நீ யாரை பார்க்கிறாயோ அவர்களை க அவர்களை கடவுளாக நம்பு. யார் உனக்கு உதவி செய்கிறாங்களோ அவங்கள கடவுளாக நம்பு. அந்த மாதிரி அதனால் வந்து சரி, இந்த வீடியோத்தோடு முடிச்சுக்கிறேன்.